எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தூத்துக்குடியில் பல்நோக்கு மருத்துவமனை என்ற பெயரில் கட்டப்பட்ட மருத்துவமனை இப்போது மகப்பேறு மருத்துவமனையாக மாற்றப்பட்டுள்ளதால் அம்மாவட்ட மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தூத்துக்குடி நகரத்தின் மைய பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் காமராஜ் நகரில் அரசு மருத்துவக் கல்லூரியும் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பிரதம மந்திரி ஜன் விகாஸ் காரியக்ராம் திட்டத்தின் கீழ் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்புடன் ஒன் நூற்று முப்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காமராஜ் நகரில் பல்நோக்கு மருத்துவமனை கட்டப்பட்டது. ஏழு மாடிகளுடன் கூடிய அந்த கட்டிடத்தில் அறுநூற்று எண்பத்தி ஏழு படுக்கை வசதிகள் இருக்கின்றன. இந்நிலையில் பல்நோக்கு மருத்துவமனை என்று அறிவிக்கப்பட்டு தொன்னூற்றி ஐந்து சதவீத பணிகள் நிறைவடைந்த நிலையில் அதை மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலனுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை என்று மாற்றம் செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. இது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சுகாதார வசதியை அரசு திட்டமிட்டே தடுத்துள்ளதாகவும், இதனால் நவீன சிகிச்சைகளுக்கு நெல்லை, மதுரை ஆகிய நகரங்களில் இருக்கும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த விவகாரத்தில் எம்பி எம்எல்ஏக்கள் கவனம் செலுத்தி பல்நோக்கு மருத்துவமனையை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.